ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். ஆனால் இது வந்து திலகா கிச்சன் கிடையாது, எங்கள் அம்மா வீட்டு கிச்சன். நான் இன்றைக்கி வேலூருக்கு வந்திருக்கேன். எங்கள் அக்காவும் எங்கள் அண்ணியும் சனிக்கிழமை புரட்டாசி மூணாம் மூன்றாம் சனி எங்கள் அக்காவும் எங்கள் அண்ணியும் சமையல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் இங்கே வந்து சும்மா வடை போட்டுட்ருக்கேன். என்னென்ன செஞ்சோம், எப்படி சாமி கும்பிட்றோன்றது வீடியோ பார்க்கலாம் வாங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா
வச்சிருக்காங்களா சொல்ல?
மூணு கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. போ போ.
இந்த கற்பூரம் வைப்போம்.
ம் சாப்பிட்டோம்.
என்னன்னா
வாங்கங்க
இந்த வாரம்
ஐயா, உள்ள போய் கரண்டி வாங்க. ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா?
இவ்வளோ ஆயிட்டு தான் காலி பண்ணிட்டியாடா?
நாங்க இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுல இருக்கோம்.
ஆ
சனிக்கிழமை கும்பிடுறோம். எங்க அம்மாவை காமிங்க, எங்க அக்காவை லைட்டா காமிங்க, மேக்கப் இல்லை. எங்க அண்ணி இது, எங்க அண்ணிய பாத்துக்கோங்க.
முடிச்சிட்டாங்க நினைக்கிறேன்.
கொஞ்சம் ஒழுங்கா இருங்க. அர்ச்சனா நிமிரு அர்ச்சனா. என்னென்ன செஞ்சிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ்,
ஆ.
அவரைக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
எனக்கு வே- வேண்- இதுவே வைக்கலையே சாம்பாரோட.
அவனை அடிச்சிருவேன். உளுத்த வடை வேணுமான்னு கேட்டேன். முருங்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், புதினா துவையல், தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், மாங்காய் சாதம், லெமன் சாதம்.
வெரி குட். ம் ம் லெமன் சாதம்,
இது என்னது? இது கொத்தரங்காய் பொரியல்.
கொத்தவரங்காய்.
நேத்தும் கொத்தரங்காய் வரல எனக்கு. எங்க வந்தாலும் கொத்தரங்காய் மட்டும் வர மாட்டேங்குது. ரசம், சக்கரை பொங்கல், மசால் வடை, உளுந்து வடை, பாயாசம். எட்டி காமிக்கிறேன்.
ஓகே, பாயசம் வண்டி எனக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துரு.
எங்க எங்க வீட்டு VELLORE THILAGA KITCHEN, வேலூர்ல இருந்து பேசுறேன். எல்லாரும் சாப்பிட வாங்க. Okay, bye.
உக்காரியாடா.
தீபிமா, அப்படி போயிடுமா. சேர் தள்ளி விடுப்பா அந்த பக்கம் ஓரத்தில். அந்த கபோர்டுக்கா தள்ளி விடு சேர். ஆமாம், எடுத்து வைமா இந்த வேலை தீபி.
சரி.
இருமா தீபி, ஒரு இலை எடுத்து வை.
போனாதான் இப்படி போட முடியும் அவங்களால.
இருமா, இலை எடுத்துன்னு வந்துடுறேன் இருமா. ஏய், அங்கிருந்து எத்தனை நடுவில் இருப்பா, எத்தனை.
இந்தா அது.